மீன் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் பொரியல் பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மீனை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதோட முள் தனியாக சதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சூட்டோடு இருக்கும் போது எடுத்திங்கன்னா நல்லா தனித்தனியாக ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, தாளிச்சுக்கோங்க. 10 பல்லு பூண்டை தாளிச்சு 10 பல்லு பூண்டை நல்லா நசுக்கி போட்டு வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு 10 உரிச்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பழுத்த தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. 2 முட்டை போதும், ஜாஸ்தி போட்டிங்கன்னா முட்டை பொரியலாக ஆகிடும். அது நல்லா முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்தது நம்ம முள் எடுத்து வச்சுருக்க மீனை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. மீன் விரும்பி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சமையலெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.